தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் இணைகின்றார், விஜய் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் ஆரம்பித்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலே இலக்கு என்று அவர் அறிவித்தார். கட்சியின் மாநாட்டை நடத்தினார். தற்பொழுது பொறுப்பாளர்கள் நியமித்து வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலை சந்திக்க கூட்டணி அமைக்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் தோல்வியில் முடிந்தது. அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைத்து கொண்டது. இந்த சூழ்நிலையில் விஜய்க்கு வேறு வழியில்லாமல் தவிக்கின்றார். வேறு எந்த கட்சியுடனும் கூட்டணி ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி என்று அறிவித்துவிட்டது. மேலும் திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகியவை வந்து தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்தாலும் அவை மக்கள் செல்வாக்குள்ள கட்சிகள் கிடையாது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் தான் படுதோல்வி அடைவோம் என்று விஜய் உணர்ந்து கொண்டார். அரசியல் ஆலோசகர்கள் கூட்டணியில் இணையுமாறு அவருக்கு அறிவுறுத்தி வருகிறார்கள். தற்போதுள்ள சூழ்நிலையில் திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும், திமுக அரசை வீழ்த்த வேண்டும், அதற்காக எதிர்க்கட்சிகள் ஒன்று திரள வேண்டும் என்று அரசியல் ஆலோசகர்கள் விஜய்க்கு ஆலோசனை கூறி வருகிறார்கள். ஆகவே திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்காக அதிமுக அமைத்து வரும் மெகா கூட்டணியில் இணைய அவர் முடிவு செய்துள்ளார். அதாவது பாஜக கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் விஜய் இணைய முடிவு செய்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் எண்பது தொகுதிகள் வரை கேட்பதாக கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முப்பது தொகுதிகள் தர தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியில், அதாவது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி இடம்பெற்ற கூட்டணியில் விஜய் இணைய முடிவு செய்துள்ளார். விரைவில் இது குறித்த அறிவிப்பு வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.